சாப்பிடப்படும் சகர் உணவு வெளியில் பலரால் பரவலாக கொடுக்கப்படுகிறது. அதில் வட்டிக்கு விடுபவர்கள் காசும் கலந்திருக்க வாய்ப்புள்ளது. அதை சாப்பிட்டு நோன்பு வைக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் நமக்கு வட்டி என்று சொன்னால் நான் வட்டி வாங்கினால்தான் அது குற்றம், நான் வட்டிக்கு கொடுத்து சாப்பிட்டால்தான் குற்றம். வேற ஒருத்தர் வட்டிக்கு வாங்கினார், வட்டிக்கு கொடுத்தாரு, அவர் எனக்கு ஏதாவது நான் அன்பளிப்பாக கொடுத்தாலோ, அவர்கிட்ட நான் ஏதாவது வேலை பார்த்து கூலி வாங்கினாலோ, வேறு ஏதோ ஒரு வகையில் அவரிடமிருந்து எனக்கு ஒரு பணம் கிடைச்சாலோ, அந்த பணம் மார்க்கத்தில் எனக்கு ஹராம் இல்லை, அதை நான் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ ரசூல்லா காலத்துல யூத பெண்மணி விருந்து கொடுத்தாங்க அப்படியெல்லாம் ஹதீஸ்ல வருது இல்லை. யூதர்களுடைய பிரதான தொழில் என்னன்னு குர்ஆன் சொல்லுது, வட்டி தான் விட்டாங்க, வட்டி தான் வாங்கினாங்க. அப்ப அந்த சமுதாயத்துடைய சாப்பாட்டை வாங்கி ரசூல்லா சாப்பிட்டாங்கன்னா ரசூல்லாவுக்கு வட்டிக்கு கொடுக்கல, ரசூல்லாவுக்கு அன்பளிப்பா கொடுத்தாங்க. அன்பளிப்பா இருக்கலாம், தர்மமா இருக்கலாம், கூலியா இருக்கலாம், என்ன வகையில வேண்டுமானாலும் இருக்கலாம். வட்டியா மட்டும் இருக்கக்கூடாது. நீங்க ஒரு பிசினஸ் பண்ணி நீங்க ஒரு 10,000 வச்சுக்கப்பா, மிச்சத்தை கூட உன்ட்ட ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், மாசம் மாசம் கொடுக்க வேண்டியது, இந்த மாசம் கஞ்சிக்கு கொடுத்து அப்படிதான் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் வட்டியா போயிடும். வட்டியை தான் வாங்கக்கூடாதே தவிர வட்டிக்காரனிடம் வாங்குவதில், அதுக்காக இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கணும், வட்டிக்காரன்றதுல சமரசம் பண்ணி பேசுகிறதாக இதை அர்த்தம் பண்ணிக்க கூடாது. அவனோடு உண்டான ஃபைட்டு நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். நீ வட்டி வாங்குறது தப்புன்னு சொல்லிட்டு நீங்க வாங்கணும். சில பேர் என்ன பண்றாங்க, ஏ கூட போறவர் கொஞ்சம் வாய் துருக்கான ஆளா இருக்கணும் வச்சுக்கோங்க, எப்பா நீ அங்க வச்சு பயானம் ஏன்னா ஆரம்பிச்சிடாத, நம்ம வாங்கிட்டு வந்து பிறகு பேசிக்கலாம், அப்படி பண்ணிடாதீங்க. அந்த காசை அவர் தராமே போனாலும் பரவாயில்ல, அவர்கிட்ட இருக்கும்போதே சொல்லிடுவான். அதுதான் சிறந்தது. இந்த காசை விட அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பானது தருவான்.